திரு ராமன், நீங்க என்ன சொல்ல போறீங்க? ஒவ்வொரு சகோதரர்களும் தனது கருத்தை வலிமையாக வைத்திருக்கிறார்கள். உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது விருதுநகர் மாவட்டத்தில் இந்த பட்டாசாலை வெடி விபத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் 60லேருந்து 70 80 பேர் இறக்குறாங்க.
ஓ,
100க்கும் மேற்பட்டோர் காயமடைகிறாங்க. இது என்னென்னா, இன்றைக்கி கலெக்டர்கிட்ட செய்தியாளர்கள் பேட்டி எடுக்கிறாங்க. விருதுநகர் மாவட்ட கலெக்டர் ஜெயசீலங்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம், இந்த நிர்வாகம் வந்து கவனக்குறைவாக, ஊழியர்களுடைய கவனக்குறைவு தான் இதுக்கு காரணமே என்று அவர் சொல்கிறாரு.
இன்றைக்கு சம்பவம் நடந்த அப்புறம்
அதில் இன்னொன்று சொல்லுவாருன்னா, ஸ்டாண்டர்டு கம்பெனிகளுக்கு அதிகமாக இதில் விபத்து, அதாவது கம்பெனி ஸ்டாண்டர்டான கம்பெனிகளுக்கு இந்த மாதிரி விபத்து வர கிடையாது. சிறிய சிறிய கம்பெனிகள் என்ன பண்ணாலும் லைசன்ஸை வாங்கிக்கிட்டு இன்னொருத்தருக்கு கொடுத்துருக்காங்க, இன்னும் அடுத்தருக்கு கொடுத்து. இது எப்படின்னா, நீங்கள் பேராட்சி நகராட்சி மாநகராட்சியில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா? பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கடைகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி சந்தைகள் இருக்கும், சந்தைகளையும் கடைகள் நிறைய இருக்கும்.
உள்வாடகை.
இந்த கடைகளை பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 5 கடை எடுத்துருப்பீங்க, அரசியல் செல்வாக்கில் ஏதோ செல்வாக்கில் 5 கடை எடுத்துருப்பீங்க. நான் என்ன பண்ணுறேன், நான் உங்கள்கிட்ட வந்து மேல் விடைக்கு வந்துடுவேன், நான் இன்னொரு வட்ட கை மாறுகிறேன். அதாவது 5 கை 6 கைகளாக மாறுது. அதே போல் தான் இந்த லைசன்ஸ் என்பது வந்து 3 கை 4 கை. ஏன்னா வியாபாரம் கொஞ்சம் டல் அடிக்கும், சரி இன்னொரு ஆள் வந்தால் டக்குன்னு அவன் விற்றுட்டு போயிடலாமே, கை மாறிட்டு போயிடலாமே, இந்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் லைசன்ஸ் ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா 5வது 6 போத்த அது தாய் பத்திரம் மாதிரி அது உள்ள கதைகள். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இது எல்லாமே கண்காணிக்கிற லேபர் ஆக்ட் தான். லேபர்கள் அதிகாரிகள் தான் இதுக்கு மெயின் காரணம். உதாரணத்துக்கு இன்றைக்கி இந்த ஃபுட் சேஃப்டி அதிகாரி இருக்கிறாங்க, அதே மாதிரி ஃபுட் சேஃப்டி அதிகாரி இருக்கிறாங்க, அதுபோல் லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குது, ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே அரசு நிறுவனம் தானே. ரெண்டு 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 நிறுவனத்தினாலே ஏதோ என்ன ஏதாவது பலன் இருக்கா? இல்லை. அந்தந்த தொழில் அந்தந்த லாக்கில் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதே போல் லைசன்ஸு அந்த லேபர் ஆக்டில் கூடிய கட்டமைப்பு, தொழிலாளர்களுடைய வரைமுறை, அவங்களுக்கு என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, அந்த வசதி வாய்ப்புகள் இருக்குதா, எல்லாமே பார்க்கக்கூடிய சக்தி யார்கிட்டனா லேபர் துறை தான், தொழிலாளர் நலத்துறை தான் இருக்குது. தொழிலாளர் நலத்துறை என்ன பண்ணான்னா, அந்த மாவட்டத்துக்கு நானா இன்னொரு விசேஷம்னா, எப்படி ஹைவேஸ் பொதுப்பணித்துறையில் குவாலிட்டி கண்ட்ரோல் அந்த அலாட்மெண்ட் வரும்போது அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் அதிகாரி அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை வாங்கிட்டு அந்த ஃபண்டிங் வந்து வரணும், அதுக்கு குவாலிட்டி கண்ட்ரோல் ஆகி 2% 3% கமிஷன் வாங்கிட்டு போகிறாங்களோ, அதே போல் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி, சாத்தூர் போன்ற பகுதிகளில் எவ்வளோ பட்டாசு தொழிற்சாலை இருக்குதோ, இந்த பட்டாசு தொழிற்சாலைக்கெல்லாம் லேபர் ஆக்ட் பார்க்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு அன்கோ போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த அன்கோ பண்ணக்கூடிய அதிகாரிகள் எதை பற்றியுமே கண்டுக்கிட கிடையாது. சுகாதாரத்துறையோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு அங்கே இருக்குதா இல்லையா, அல்லது ஒரு ரூமில் 10 பேர் இடைவெளி விட்டு இருக்கணும், இடைவெளி இருக்கிறாங்களா இல்லையா, எதுவுமே அவங்க சின்ன சின்ன கம்பெனிகள்லாம் கண்டுக்கிட்டே கிடையாது. ரெண்டாவது, கலெக்டர் வந்து குறைஞ்சபட்சம் அந்த மாவட்டத்தினுடைய சூழ்நிலை கருத்தில் கொண்டு மாதம் ஒரு வாட்டி அதை ஆய்வு பண்ணணும்.
கரெக்ட்.
ஆய்வு பண்ணும்போது மக்கள் இந்த திங்கட்கிழமை தோறும் மக்கள் குறைதீர்ப்புகளால் இது அந்த குறைப்பு நிகழ்ச்சியில் என்ன வருது, அல்லது அந்த பட்டாசு தொழிற்சாலையில் யார் யார் என்ன பண்ணுறாங்க, நம்முடைய டிஆர்ஓ என்ன பண்ணுறாங்க, ஆர்டிஓ என்ன பண்ணுறாங்க, தால்சார் என்ன பண்ணுறாங்க, வில்லேஜ் ஆஃபீஸ் அந்த இதெல்லாம் பக்கம் கையில் வச்சுருக்காங்களா, எதுவுமே கலெக்டர்களும் அது பார்க்குறது கிடையாது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா எம்ஜிஆர்லாம் முதலமைச்சர் இருக்கின்ற போது இதெல்லாம் கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால் அதிக பாதிப்பு வராது. இன்றைக்கி அப்படி இல்லைன்னா என்ன வேணும் செஞ்சிடலாம், என்ன தப்பு வேணாலும் பண்ணிக்கலாம்.
இல்லை ராமன், விபத்து தவிர்க்க முடியாது.
ஆமாம்,
ஆனால் இது விபத்தே திருவிழாக்கள் போன்று வருடம் ஒரு முறை நடக்கிறது.
இல்லை அதுதான் ஆண்டுக்கு 60லேருந்து 70 பேர் நடக்குதுன்னா அரசு பொறுத்த வரைக்கும் பார்த்தா ஏழ்மையான இருக்கக்கூடிய மக்களை ஏதோ கிள்ளிக்கிரையாக பார்க்கின்றதோ என்ற ஒரு மனநிலை இன்னைக்கு வந்திருக்குது வந்து.
அது அப்படி
அதுதான் காரணம். காரணம்னா ஒரு ஆட்சியாளர் போது அந்த துறை ரீதியாக மாவட்டத்தை முடிக்க வரணும். உங்களுக்கு ஒடுக்கப்பட்ட துறை, இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ்னால் ஆர்டிஓ வேலையை பார்க்குறாங்க, பத்திரப்பதிவு ஆஃபீஸ்னால் பத்திரப்பதிவு வேலை தான் பார்க்குறாங்க, வில்லேஜ் ஆஃபீஸ்னால் வில்லேஜ் வேலை தான் பார்க்குறாங்க. அதே போல் மாவட்டத்தினுடைய இதை மாதிரி வெடி சம்பந்தமான மருந்துகள் சம்பந்தமாக தயாரிக்கக்கூடிய கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் கவனக்குறைவாக இருப்பதன் அல்ல, ஊழியர்கள் கவனக்குறைவாக இருந்தாலும் அந்த ஊழியர்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய உரிமையாளரை கண்காணிக்கவும் அந்த பணியாளர்களை கண்காணிக்கவும் கட்டமைப்பு உருவாக்குவதும் லேபர் துறை கையில் தான் இருக்குது. ஆகவே லேபர் துறை கைகள் கைவர்கள் கைவிட்டு போயிட்டு, ஆமாம், தொழிலாளர் நலத்துறை கைவிட்டு பெற்று விட்டு இதெல்லாம் கண்டுக்கிடாமல் இருக்கிறது தான் இவ்வளோ பெரிய விபத்துகள் வரக்கூடிய காரணம் இதுதான் சார் என்ற நிலைப்பாடு வந்து.
தொழிலாளர் நலத்துறை. முதல் திரு ராமன் நிறைவு.
விருதுநகர் மாவட்டத்தில் தொடர்ந்து இந்த மாதிரி பட்டாசு விபத்து இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து தொழிலாளர் நலத்துறையுடைய செயல்பாடு செயலிழந்து தான் காணப்படுகிறது தான் நம்ம அதை சொல்ல முடியும். காரணம் எல்லா மாவட்டத்திலும் இந்த பிரச்சனை இருக்குது. கம்பெனி நிறுவனங்கள் எங்கெங்கே இருக்குதோ எல்லாம் எங்கேயும் பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக இருக்கிற தொழிலாளர் நலத்துறை செயல்பாடுகள் குறைவாக உள்ளது. அமைச்சர்கள் ஆய்வு பண்ணுறாங்களோ அல்லது துறை சார்ந்த அந்த தொழிலாளர் நலத்துறை செயலர் அல்லது தொழிலாளர் இயக்குநர்கள், துறை சார்ந்த அந்த மாவட்டத்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பாஸ் இவங்கெல்லாம் ஆய்வு பண்ணுறாங்களா என்ன என்பது கேள்விக்குறியான நிலைப்பாடு இருக்குது. இன்றைக்கி என்ன பிரச்சனைனா எந்த சம்பவம் துயரமான சம்பவங்கள்லாம் நடக்குன்ற போது பார்த்திங்கன்னா மக்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்லைங்க. அன்னைக்கு எம்ஜிஆர் பாருங்க, எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன் தங்க குணம் கொண்ட கலை மன்னன் மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர். மக்கள் சொல்லக்கூடிய அந்த வரியில கேட்டாலே ஒரு மனசுக்கு ஒரு நிறைவான ஒரு நிலைப்பாடு வருது. இன்னைக்கு நிலைப்பாடுன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து கொண்டு தியாகத்தில் சின்னமாக மட்டும்தான் மக்களின் துயரங்களையும் கண்ணீர்களையும் துயர் துடைக்கக்கூடிய ஒரு நிவாரணம் அதிமதுரமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அதனால தான் தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி ஜெயலலிதா அம்மா எப்படிலாம் மக்கள் மத்தியில் ஒரு ஆறுதலாக இருந்து செயல்பட்டாங்களோ அதே போல் இன்றைக்கி தியாகத்தலைவி சின்னம்மா செயல்படுறாங்க. அத்தகைய செயல்பாடுகள் தொடர்ந்து இன்றைக்கி வந்து அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நிச்சயமாக சொல்கிறேன், தமிழ்நாடு முழுவதும் திமுகவும் திமுகவுடைய கூட்டணிக்கும் மக்கள் மத்தியில் 100% பேர் கெட்டுவிட்டது. காரணம் எதை பற்றி அவங்க கேட்கல, மக்கள் மத்தியில் அவங்க என்ன கேட்கறது இல்லைங்க. எதுவுமே அவங்க ஒரு அவங்களோட அமைச்சர் பண்ணுறாங்களா என்ன, ஒரு சொற்ப தொகையை நீங்கள் கொடுக்குறீங்க, இது பத்துமா அந்த குடும்பத்துக்கு சொல்லுங்கள். அவங்க வாழ்வாதாரம் என்னங்க, ஒரு பிள்ளைங்களுக்கு படிப்பு இருக்கணும், அந்த வாரிசுகளுக்கு படிப்பு இருக்கணும், அவங்க வீடு இருக்குதா இல்லையா, இல்லை அவங்க என்ன மருத்துவ முகாம், அவங்களுக்கு இன்சூரன்ஸு குறைந்தபட்ச இது கூட அவங்க பண்ணுறதே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனால் 10 லட்சம் கொடுக்குறாங்க. ஏன் அதே 10 லட்சம் அந்த குடும்பத்துக்கு பட்டாசு பத்தில் இறந்த குடும்பத்துக்கு கொடுத்தா உங்களுக்கு என்ன அப்போ வந்து அப்போ என்ன அர்த்தம்னு சொல்லுங்கள் வந்து. இதெல்லாம் வந்து மாநில அரசு இந்த விடியா அரசுடைய கையாலாகாத ஒரு செயல்பாடு தான் இத்தகைய ஒரு சூழ்நிலை இருக்குது. துறை ரீதியான ஒரு நிலைப்பாடு நிச்சயமாக சொல்கிறேன், விருதுநகர் மாவட்டம் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ஏழ்மை நிலையில் உள்ள மாவட்டங்கள், அங்கே வந்து பெரிய அளவுக்கு விவசாயம் கிடையாது, எல்லாம் அந்த வானம் பார்த்த பூமி மாதிரி நிலங்கள் தான்.
நிச்சயமா நிச்சயமா.
அதில் வந்து அந்த சீசன் மாதிரி ஏதோ பயிர் போட்டு போவாங்க. முழுக்க முழுக்க அந்த பட்டாசும் தீப்பெட்டியும் இந்த தொழிற்சாலை தான் அங்கே நடந்திருக்குது. இதை கூட அடிப்படை அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஜொலிக்கிறதுக்கு ஏற்பாடு நீங்கள் பண்ணாமல் அவங்களுடைய துயரங்கள் எப்போ பார்த்தாலும் இதே வெடியை பற்றினா என்ன அர்த்தம் வந்து சொல்லுங்கள். வந்து இது ஒரு அதாவது ஜனநாயகம் என்பது மக்களை பாதுகாப்பான ஒரு நிலைப்பாடு இருக்கணும். காமராஜர் ஆட்சி செய்தார், எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி செய்தார், ஜெயலலிதா ஆட்சி செய்தார். அப்படிலாம் இந்த மாதிரி மக்களுக்கு அவங்களுக்கு வந்து வருமுன் காப்பு மாதிரி இப்போ நிற்கணும். அங்கே என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன தேவைன்னு அரசு துறை அதிகார இயந்திரத்தை முடுக்கி வரணும். அரசு துறை அதிகாரத்தை முடுக்கி விட்டும் போது மக்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரும். இப்போ எது இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை, அரசு மீது நம்பிக்கை இல்லாத காரணம் என்றால் இது போன்ற தொடர்ந்து துயரமான சம்பவங்கள் நடக்கின்ற போது எப்படி நீங்கள் மக்களை நீங்கள் காப்பாற்ற போகிறீங்க? பட்டாசு விபத்தில் அந்த படுகாயம் பெற்றவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விருதுநகர் மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனையில் எந்த அடிப்படை இது ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
அதாவது தீக்காயம் பெற்றவர்களுக்கு இல்லை.
ஃபஸ்ட் எய்டு மட்டும் பண்ணிவிட்டு உடனே மதுரை
தீக்காயத்துக்கு உள்ளனா
சரி, அப்போ இந்த துறையோடு நம்ம மருத்துவத்துறைக்கு வந்துடுறோம்.
ஹெட் ஆஃபீஸில் அனுப்புகிறாங்க. உடனடியாக ஹெட் ஆஃபீஸ் அந்த மதுரை மருத்துவமனைக்கு அனுப்புகிறாங்க.
ஹாஸ்பிட்டல்.
அப்போ மாவட்ட வாரியாக மக்கள் நலத்துறை அமைச்சர்காரு அது இருக்காக இது இருக்காக எல்லாம் இருக்காக என்ன சொல்கிறாங்க.
அங்கே இருக்கும்.
மருத்துவத்துறையில் எந்த கட்டமைப்பும் கிடையாது, இதில் வந்து எதுவுமே கிடையாது. மருத்துவ பில்டிங் பில்டிங்காக கட்டுறாங்களே தவிர்த்து அந்த அதுக்கான கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கூட அந்த ஊழியர்கள் கிடையாது, டாக்டர்கள் கிடையாது, செவிலியர்கள் கிடையாது. ஒரு மாவட்டத்தினுடைய உங்களுக்கு விருதுநகர் மாவட்டத்தில் இவ்வளோ பிரச்சனை நடக்குன்னு தெரியல. ஏன் அந்த தலைமை கோட்டையில் இருக்கிற ஹெட் குவார்டர்ஸ் அரசு மருத்துவமனையில் அடிப்படை அந்த அவார்டர்ஸ் கூட அந்த சிகிச்சைக்கான கட்டமைப்பு இங்கேயே வைக்கல?
ஃபயர் சேஃப்டி, தீ விபத்துக்கான சிகிச்சை.
அப்போ இது யாரு காரணம்? அப்போ அந்த கலெக்டர்களை வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்களே சொல்லுவாங்க, கலெக்டர் ஆய்வு பண்ண வேண்டாமா? இந்த இது பிரச்சனைக்குரிய அந்த மாவட்டம் இந்த மாதிரி தினசரி விபத்தில் இது பண்ணுறாங்க, இந்த மருத்துவமனை என்ன இருக்குன்னு அடிப்படை விஷயமே இல்லாமல் அந்த மக்கள், அங்குள்ள பாதிக்கப்பட்ட மக்கள் சிகிச்சைக்காக உயர் சிகிச்சை மதுரையில் கொண்டு ஆஸ்பத்திரியில் கூட்டு போகிறாங்கன்னா இதை விட எவ்வளோ மோசமான ஒரு அவங்க அரசாங்கத்தை கையாளக்கூடிய விதங்கள் இது மோசமான இது தானே சொல்லுங்கள். இது கூட நம்ம சொல்லணுமா சொல்லுங்கள்.
விருதுநகர் எம்பி கேட்கணும், எம்எல்ஏ கேட்கணும் வேணுன்றது.
4 முறை ஜெயிச்சேன்னு சொல்கிறாங்க, அந்த எம்பி கேட்குறாங்க, அங்கே போய் பார்லிமெண்ட் சண்டை போடுறதுக்கு பண்ணுறாங்களே தவிர்த்து மக்களுக்கு அடிப்படை தேவையான எதுவுமே அவங்க பண்ணல விருதுநகர் மாவட்டத்தில்.
கேட்கவே மாட்டேன்றாங்களே வேணுன்றதை.